Friends, welcome to yoga channel. இன்றைக்கி வந்து நாங்கள் மொட்டை மாடியில் வந்து சாப்பிட போகிறோம். வீட்டில் எல்லாம் சமைச்சிட்டு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கார்த்தியா, எப்படி இருக்குது மீன் குழம்பு இன்னைக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும், நக்கி பார்த்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தியா வந்திருக்கு, எங்கள் அண்ணி வந்திருக்கிறாங்க. மீன் குழம்பு ரெசிபி எடுக்கலான்னு பார்த்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா ஏற்கனவே நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக அடுத்து நான் மீன் குழம்பு ரெசிபி கேட்டு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக போடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே மீன் குழம்பு நல்லா சூப்பராக பாறை மீன், சிலேப்பி மீன், தலை, அந்த வாழைலாம் போட்டு நான் குழம்பு வச்சுட்டேன். இங்கே வந்து சுட சுட சோறு, இங்கே வந்து மீன் பொரிச்சு வச்சுருக்கேன். பாறை மீனும் சிலேப்பி மீனும் பொரிச்சு வச்சுருக்கிறேன். இங்கே தம்பி வந்து லெமன் கட் பண்ணிட்டு வந்துட்டான். நல்லா 5:30 மணி நல்லா மொட்டை மாடியில் உட்காந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறப்ப எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துடலாம். சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. எங்கள் ஊரில் போர் போட்டாங்க, அதனால நான் முக்கால்வாசி வீடியோ எடுக்காத காரணமே போர் போட்டுட்டு இருந்ததுனால நான் வீடியோ எடுக்கலை. கார்த்தியாவுக்கு போதுமா கார்த்திகா? நல்லா குழம்பு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு மசாலா அரைச்சி வைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாறை மீன் ஒன்று, ஒரு சிலேப்பி மீன் ஒன்று. இந்தாடா அண்ணி, எப்படி என்ன இருக்கு மீன் குழம்பு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கார்த்திகா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு. அது நல்லா 5:30 மணி ஆகுது, இன்னும் வெயில் மறையலை. மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட்றோம். காற்று நல்லா மழை வந்துச்சு லைட்டாக, இப்போ மழை நின்றுச்சு. இங்கே மேகம் பாருங்கள் எப்படி மேகமாக இருக்குது, மழை வர்றது மாதிரி இருக்குது, ஆனால் வெயில் அடிக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு. நல்லா மீன் வறுவல். சரி, ஒரு 5 நிமிஷம் வீடியோ நாள் போட்டுடலாம், எதிர்பார்ப்பாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே. எப்படி பாப்பா இருக்குது குழம்பு?
சூப்பரா இருக்குமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you. Bye சொல்கிறேன்.
Bye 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 மைண்டு.
bye. பாய்.